இந்த மாதிரியான ஒரு திருமணத்துல நம்ம போக முடியாது. அதே போல அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிற மஜ்லிஸ்ல நம்ம சொன்ன மாதிரி பிதஅத்துக்கள் நடக்குமா இருந்தா, மார்க்க முரணான விஷயம் நடக்கும். ஈஜாப் கபூல் வந்து அரபுல நடக்கிறதெல்லாம் என்னது, அதை நம்ம கூட சொல்லியிருப்போம். அதாவது அவங்களோட இஜ்திஹாத் அதில் நடந்துட்டு போகுது. இந்த விதத்தான துவாக்கள், விதத்தான நடைமுறைகள், மௌலுத் ஓதுறது, அதான் ஒரு காலத்துல என்னது, அதாவது அந்த திருமணம் என்றதே ஆளை சாகடிக்கிற லெவலில் எல்லாம் வச்சிருந்தான் ஃபங்க்ஷனை. அவன் வந்து இனி வலிமா எப்படா வருங்கன்ற லெவலுக்கு என்ன, அதை அவனை கொண்டு போறது, அவனை குளிப்பாட்டுறதுலேருந்து, அவனை பண்ற அநியாயத்திலேருந்து எல்லாம் பண்ணி முடிஞ்சு ஒரு ஒரு வழி பண்ணி அப்புறம் நம் கனவுமுத்தில் அருஸ் மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்குற, அப்புறம் தூக்கம் தான். ஏன்னா அவனை போட்டு ரெண்டு நாள் எடுத்த வாட்டத்துல அவன் தூக்கம் தானே தவிர என்ன அந்த லெவலுக்கு வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு திருமணம் மட்டும் என்ன செய்யல, இருக்கல. அப்போ இதெல்லாம் நம்ம அதுக்கு முந்தைய நாள்ல அக்கதிர மஜ்லிஸ்ல பிதத் நடக்குமா இருந்தா அதுல கலந்து கொள்ளக்கூடாது. அதுக்காகவே நீ அடுத்த நாள் வலிமால கலந்து கொள்ளக்கூடாதுன்னு நம்ம என்ன செய்யலாது, நம்ம சொல்ல நடக்கிற தவறோ அது. சீதனம் எடுத்திருந்தால், ஒரு சீதன திருமணமாக இருந்தால் அந்த முழு திருமணத்தையும் புறக்கணிக்கிறது தான் சரி. என்ன காரணம் அப்படின்னா அந்த சீதனத்துடைய செல்வாக்கு முழு திருமணத்திலையும் இருக்குது. அது ஒன்றுல மட்டுமல்ல, இவர் கொடுக்குற வலிமாலே சீதனம் தான் பங்கு, இவர் கொடுக்கக்கூடிய ஆரம்பத்துல அவர் தான் பங்கு. எப்படி நம்ம அந்த திருமணத்துக்கு போறது? ஏன்னா அந்த சீதனம் எடுத்திருக்கக்கூடிய சப்ஜெக்ட், உதாரணமா முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணை ஒரு திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடிக்கிற நாள்ல மட்டும் போக அடுத்த நாள் வலிமா போகணும் எப்படி சொல்றேன்? ஏன்னா முழு திருமணமே அங்க என்ன பிழை. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தை எப்படி போகக்கூடாதோ அதே மாதிரி இதுல முழுசா என்ன செய்யக்கூடாது. சீதனம் எடுக்கிற திருமணமா இருந்தா அந்த சீதனம் அக்கது நிக்கா மஜ்லிஸ்லேயே நம்ம அதை அங்கீகரிக்கிறோம்னு அர்த்தம். வலிமாலே நம்ம என்ன செய்யறோம், அங்கீகரிக்கிறோம்னு அர்த்தம். அடுத்தது பெண்ணுடைய விருந்திலே நம்ம அங்கீகரிக்கிறோம், கொடுக்குற எல்லா சாப்பாட்டையும் நம்ம அங்கீகரிக்கிறோம் அர்த்தம். எனவே சீதனம் எடுக்கப்பட்ட திருமணம் என்பது கன்ஃபார்ம் ஆகினால், உறுதியாகினால், உறுதி இல்லாத திருமணத்திலாம் போன் பண்ணி விசாரிச்சுட்டு இல்லை. சிறுக்குடைய மாமுக்கு பின்னால தொலைக்கூடாண்டா, தொலை போற மாம்ட்ட நீங்க சிறுக்கு செய்யறதான்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அதே மாதிரி பக்கத்துல ஆட்டி ஒரு வளமை எப்படி அதில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பாடு ஒரு முஸ்லீம் சாப்பாடு வைக்கிறார், ஹலாலான சாப்பாடு தின்னோன்றதுக்காக வேண்டி ஹலாலான்னு கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மூமின்ட்ட போய் சாப்பிட்ற டைம்ல அமீன் அல் ஹலால் அமீன் ஹராம், இது ஹராத்துல வந்ததா ஹலால் இது வந்தா அவன்கிட்ட கேட்கக்கூடாது. அவன் என்ன சொல்லுவான்னா, இது ஹராத்துல வந்தா நீ பேத்துருங்க. ஏன்னா ஆத்திரம் இருந்தான் யாருக்கும் ஒரு முஸ்லீம்னா ஹலால் அடிப்படையில் தான் என்ன செய்வான் செய்வான்னு புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில் இதை கேட்கக்கூடாது. சரியா இருந்தால் நம்ம என்ன செய்யறது, சாப்பிட்டு போறது. கேள்விப்பட்டு அப்புறம் நம்ம பிழை இல்லை, குற்றவாளி இல்லை, நம்ம தெரியலைன்னா நம்ம என்ன செஞ்சோம் செஞ்சோம்னு அர்த்தம். இந்த அடிப்படையில சீதன திருமணங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை சாப்பாடு கொடுத்தாலும் நம்ம அதில் புறக்கணிக்கணும், அது பிழை என்று சொல்றதுக்காக. அது அல்லாத பட்சத்துல எந்த இடத்துல அந்த விதத்தை நடக்குதோ, எந்த இடத்துல அந்த தவறு நடக்குதோ, எந்த இடத்துல அந்த இது நடக்குதோ அதை என்ன செஞ்சிடணும், அதை நம்ம விட்டு விட வேண்டும். சில நேரங்கள்ல சிலர் அந்த திருமணத்தை தவிர்க்கிறது மற்றவர்களை விட மிக கட்டாயமா இருக்கும். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடன் எடுத்தவருக்கு ரசூலா தொழுவிக்கல, மற்றவங்களுக்கு தொழுவீங்கன்னாங்க. தற்கொலை செஞ்சவர் ரசூலா தொழுவிக்கல, ஆனால் தொழுவிக்கிறது ஒழுக்கப்படுத்துறதுக்காக ரசூலா செஞ்சாங்கன்னு வருது. அது சில விஷயங்கள் ரசூலா தவிர்த்து கொண்டாங்க, சில விஷயங்கள் ரசூலா முந்தினாங்க. காரணம் அது அங்கீகரிக்கிறதுக்காக. இப்ப ஒரு இடத்துல வந்து நடக்கக்கூடிய திருமணத்துல எங்களுக்கு முழுமையாகவே வீண் விரயம் விளங்குது, ஆடம்பரம் விளங்குது, அதுல வந்து ஆடல் பாடல் விளங்குது. அதுல ஒரு செக்ஷன் மட்டும் ஹலால் ஆகிக்கணும், அதுல மட்டும் கலந்து கொண்டேன்னு சொல்லக்கூடாது.
இவர் தவிர்க்கிறது எல்லாரையும் விட வலியுறுத்தப்பட்டது. காரணம், மார்க் அடையாளம் அங்க போய் சேர்ந்துரும். என்ன போய் சேரும்னா அங்கீகாரம் போய் சேரும். இப்ப சாதாரணமா ஒரு மனிதர் கலந்து கொள்றதுக்கும் ஒரு மார்க்கம் படிச்ச நல்ல ஒரு வழிகாட்டல் உள்ளவர் கலந்து கொள்றதுக்கு டிஃபரெண்ட் இருக்கு. அவர் போய் நின்று அதுக்கு பேர் அங்கீகாரம். மார்க்கத்துக்கு முரணனா இவர் கலந்து கொண்டிருப்பாரா, மார்க்கத்துக்கு முரணனா இவர் அந்த இடத்துல இருந்திருப்பாரா, அப்ப அதில் உள்ள எல்லாமே மார்க்கத்துக்கு முரண் இல்லை என்ற சான்றிதழ் கொடுக்கிற மாதிரி அது என்ன செய்யும், அது வந்துடும். அப்படி வரக்கூடிய இடங்கள்ல நம்ம என்ன செய்யணும், அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எல்லாரும் முஸ்லீம் மாதிரி நானும் ஒரு முஸ்லீமே அப்படி நம்ம எல்லா இடத்துலையும் சொல்றது இல்லை. சில இடங்கள்ல நம்மளை வித்தியாசப்படுத்த தான் செய்யறோம். அப்ப அந்த இடத்துல நம்ம வித்தியாசப்படுத்துறோம்னா இந்த இடத்துல முக்கியமா நம்ம என்ன செய்யணும், நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். இல்லை இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம இல்லாம இருக்கிறதா மிகவும் சிறப்பு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைடா நம்ம இதே மாதிரி எல்லா திருமணத்துக்கும் செய்வோமான்னு யோசிச்சுக்கிறோம். ஏழையிட திருமணத்துக்கு இந்த வேலை செய்வோமா, ஒரு பலகீனமான திருமணத்துக்கு இந்த வேலை செய்வோமா, ஆடம்பர திருமணத்துக்கு மட்டும் தான் இந்த வேலை செய்வோமா அப்படின்றதெல்லாம் நம்ம மிக முக்கியமாக மார்க்க விஷயத்துல மிக முக்கியமாக காணுது. சஃப்புலேயே நீங்க பார்க்கலாம், சஃப் ஒழுங்குபடுத்திருப்பாங்க. காலை ஒட்டிங்க, காலை ஒட்டிங்க, காலை ஒட்டிக்கணும். அவர் ஹாஜியார் சரியா, காலை ஒட்டிக்கிறதுல டிஃபரெண்ட். முன்னுக்கால சொல்றது காலை ஒட்டிக்கங்கன்னு ஒரு சுண்ணத்தை அப்படி ஸ்ட்ராங்கா செய்வார். இப்படி வரக்குள்ள பார்த்தா முக்கியமான ஹாஜியார் ஒருத்தர் நின்றுப்பார். அவர்கிட்ட மிச்சம் பணிவா சிரிச்சு காலை ஒட்டிக்கங்கன்றது என்ன இது? ஒன்றில் ஒருத்தருக்கு ஒன்றும் சொல்லாத, அதெல்லாம் சொன்னா எல்லாருக்கும் சொல்லு, சொன்னா எல்லாருக்கும் சொல்லு. அதனால ரசூலுல்லாஹ் சொன்ன மறுமை நாட்டு அடையாளங்கள் உண்டு. அஸ்ஸலாமு அதாவது அலா அந்த அலாமன் அரஃப்த், நீங்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்றது மறுமை நாட்டு அடையாளங்கள்ல உண்டு. தெரியாதவங்களை பேசாம எடுத்துட்டு போறது. இந்த நடைமுறை ஒவ்வொரு சலாத்திலையுமே டிஃபரெண்ட் இருக்குது. சாதாரண ஒரு ஏழையை கண்ட ஒரு சலாம், பணக்காரரை கண்டாலும் அந்த சலாம் வந்து வரமத்துல்லா அபரகாத்து ஒமகுபுரத்து சஹி என்ற லெவலில் என்னது அந்த சலாம் பேத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இதே ஒரு ஆதாரம் உன்னோட உள்ளத்தில் உள்ள பலகீனம், உன்னுடைய உன்னுடைய இந்த சஜா அல் இல்மியால் உள்ள பலகீனத்துக்கு அடையாளமா என்ன செஞ்சிடும், அது போயிடும். அந்த மாதிரி நம்ம வந்துடக்கூடாது. நம்ம ஒரு சோதனையில் அகப்பட வாய்ப்பு இருக்கு. சில சந்தர்ப்பத்தில் நம்ம நல்லதுன்னு நினைச்ச ஒரு சோதனையில எல்லாரும் அகப்படலாம். அது வந்து ஒரு ஃபித்னா. அகப்பட்டுட்டா டக்குன்னு நம்ம அதுலேருந்து ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகி இப்படி தான் நான் அதை பேத்திருக்க கூடாது, நான் எனது ஒரு சந்தர்ப்பத்துக்குள்ள அகப்பட்டுக்கிட்டேன்னு தாயிகள் முக்கியமாக முன்னிலையில் நிற்கிறவங்க இதில் கவனமாக நிற்கணும். எல்லாருமே சோதனையில் அகப்படலாம், எதிர்பார்க்காம என்ன செய்யலாம், அகப்படலாம். நம்ம எதிர்பார்த்திக்க மாட்டோம். உடனே நம்ம அதுலேருந்து என்ன செஞ்சிடணும், அதை இப்ரா உத்திம்மா, நான் இது தெரியாம நடந்துட்டு எனக்கு இது சப்ஜெக்ட் இல்லை, நான் புரியல, விளங்கல அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரைட்.